ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி கிருத்திகை, ரோஹிணி, மிருகசிரிசம் நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். இதில் கிருத்திகை மேசத்துலேயும் வரும். 1ஆம் பாதம் மேசம், 2 3 4 ரிஷபம். மிருகசீரத்தில் 1 2 பாதங்கள் வந்து ரிஷபத்தில் இருக்கும். ரிஷபராசி சுக்கிரனின் ஆட்சி வீடு. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆட்சி அமைக்க போகிறாரு. சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. ஓகே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். உங்கள் வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும், வாழ்நாள் முழுக்க நல்லது நடக்கும். இந்த வீடியோ படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் தீரும். நீங்கள் வந்து எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, என்ன தசாபத்தி நடந்தாலும் சரி, ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ புதன் திசையோ ஏதோ ஒரு தசை நடக்கும் உங்களுக்கு வயதுக்கு ஏற்ற மாதிரி. வயதில் இருக்கிறவங்களுக்கு 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தசை ராகு திசை நடக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு குரு திசை, சனி திசை, புதன் திசை. வயதானவர்களுக்கு கேது திசையும் நடக்கும், சுக்கிர திசையும் நடக்கும். சரியா? 80 வயசுக்கு மேலேனா சுக்கிர திசை நடக்கும். ரைட்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தசைகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே வழிபாடு முக்கியம். நான் போதி ஜோடத்தில் எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லிக் கொடுப்பேன், சூத்துமத்தை சொல்லிக் கொடுப்பேன். சூட்சுமம் தான் ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்தை வந்து நம்ம எளிதாக செஞ்சு நிறைய பலன் பெறுறோமோ அதுதான் ரொம்ப நமக்கு வேணும். அதுதான் வந்து நீடித்து பலனை தரும். சரியா? சும்மா அந்த கதை வரும், ஒரு கதை. நம்ம பார்வதி பரமேஸ்வரன் சுற்றி வந்தால் தான் பழம் அப்படின்னே முருகப்பெருமான் மயில் எடுத்து உலகத்தை சுற்ற போயிடுவார். உலகத்தை சுற்றி வர்றவங்களுக்கு தான் மொதல் பழம் அப்படிம்பாங்க. ஆனால் விநாயகர் வந்து தாய் தப்பனையும் சுற்றி வந்து பழத்தை பெற்றுவார், ஞான பழத்தை வாங்கிடுவார். ஏன்னா தாய் தப்பன் தான் உலகம். பார்வதி பரமேஸ்வரன் சுற்றி வந்தாலே உலகத்தை சுற்றின மாதிரி. அது மாதிரி சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து என்னைக்கு பலன்கள் நிறைய கிடைக்குமோ அன்றைக்கு வந்து இறைவன் வழிபடணும். அந்த தகவல் தான் இங்கே சொல்கிறேன், நிறைய சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. ரிஷபராசிக்கு வந்து எப்பயுமே போதி ஜோதிடம் வந்து உற்ற தோழனாக நண்பனாக இருக்கும். நிறைய தகவல்கள் போடுறேன், நிறைய செய்திகளை சொல்கிறேன். ஜோதிட தகவல்கள், வழிபாட்டு பரிகாரங்கள், தசாபத்தி பலன்கள், கிரக பலன்கள், கழக பயிற்சிகள், ஜோதிட சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுறோம். ஓகே, இப்போ வந்து சிவபெருமான் வந்து பிரபஞ்சத்தை படைச்சவர் அவர் தான். தாயின்றி தகப்பனின்றி இருக்கிறவர், அனைவருக்கும் தாய் தகப்பனாக இருக்கிறவர், ஆதி அந்தம் இல்லாதவன் ஆதி சிவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய கருணை எல்லா ராசிக்கும் இருக்குது, ரிஷப ராசிக்கும் இருக்குது. ஏன்னா அங்கே உள்ள நட்சத்திரங்கள் மூன்றுமே அவருக்கு வேண்டிய நட்சத்திரங்கள் தான். கிருத்திகை முருகனுடைய நட்சத்திரம், ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் வந்து சக்தியாக பார்க்கின்ற அமைப்பு, மிருகசீரிசம் செவ்வாயோட நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் தான். ஸோ இது மூணுமே வந்து சைவ தொடர்பு உள்ள நட்சத்திரங்கள். சரியா? சந்திரன் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திரன் ரோஹிணியில் உச்சம் அடைவார். ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். சந்திரன் வந்து சக்தியாக பார்க்குற கடவுள். அதனால தான் மாதுர்காரகன் மனோகாரகன் அப்படிங்கிறோம். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தாய் வந்து பார்வதி தான். அந்த பார்வதியோடைய அனுக்கிரம் பெற்ற நட்சத்திரம் ரோஹிணி. சரி, அப்போ கிருத்திகை, ரோஹிணி, மிருகசிரிசம் 3 நட்சத்திரங்களுமே சிவனுக்கு வந்து ரொம்ப வேண்டிய நட்சத்திரங்கள். எல்லா நட்சத்திரமுமே அவருக்கு வேண்டிய நட்சத்திரங்கள் தான். இருந்தாலும் இதில் உறவின்பால் இந்த நட்சத்திரத்தின் அதிபதிகள் அந்த சிவனுக்கு ரொம்ப வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. சரியா? காரணம் இல்லாத காரியம் இங்கே எதுவுமே இல்லை. ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுமே மூன்று விதமான குணநலங்களில் இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அமைப்பில் இருப்பாங்க. ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. ஒவ்வொரு தசாபத்தில் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு தொழில் பண்ணுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, ஒவ்வொரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க. ஆண் பெண் இருபாலருமே. இப்போ இவங்க வந்து சிவன் கோயிலுக்கு போகிறது சிறப்பு தான். சிவன் கோயிலுக்கு போகிறது வந்து எப்போ சார் போகலாம், அதை தான் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. சரியா? கேளுங்க. அதுபடி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் தீரும். கஷ்டம் தீர்ந்தாலே உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும். நீங்கள் எண்ணியது நிறைவேறும். நீங்கள் என்ன காரியமாக இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஈஸியாக நிறைவேறும். அதுக்கு சாத்தியக்கூறுகளும் இருக்கணும். சரியா? என்றைக்குமே சாத்தியக்கூறுகள் இருக்கிற விஷயங்களை நம்ம அணுகணும்னா நல்லபடியாக இருக்கும். 10th படிக்கிற மாணவன் வந்து 10th சப்ஜெக்டில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அவன் போய் MBBS சப்ஜெக்டை போய் படிச்சுக்கிட்டு மண்டையில் ஏற்றிக்கிட்டு எனக்கு ஒன்றும் புரியலைன்னா அது தப்பு. அவங்கவுங்க அவங்க இடத்துக்கு இருந்த மாதிரி வெற்றி நிர்ணயிக்கணும். சரியா? ஒரு வட்டம் போட்டு தான் வரணும், வட்டத்தை விட்டு வெளியே போகக்கூடாது. இது வந்து ஈஸியான அமைப்பு. அதாவது நம்ம வெற்றி பெறணும்னா அந்த வெற்றியினுடைய எல்லையை வகுத்துக்கணும். நான் இது வரைக்கும் தான் ஓடுவேன், அதுக்கு மேலே என்னால் ஓட முடியாது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஓடணும்னா அந்த இடத்த ஈஸியாக இலக்கை அடைஞ்சிடலாம். சரியா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரியா? வட்டம் போட்டு வாழணும், நம்மளோட இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணிக்கிட்டு உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி நிர்ணயம் பண்ணிக்கோங்க. விரலுக்கேற்ற வீக்கம். அப்படி ஒரு அமைப்பில் நீங்கள் வந்து ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு வந்து இந்த இறை வழிபாடு வந்து ஒரு உந்துதலாக இருக்கும், ஒரு உதவியாக இருக்கும். இறைவனை வந்து நம்ம கும்பிட்றது வந்து உதவிக்காக தான். இறைவன் நமக்கு உதவி பண்ணுவார். உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு, பாராபட்சமின்றி இருக்கிறாரு. யாரை போனாலும் உதவி பண்ணுவார். நல்லவங்க கெட்டவங்க யாரோ அவன் பூமியில் எப்படி வாழ்ந்துட்டு போகிறான், அது நமக்கு தேவையில்லை. கர்மா அப்படி நடக்கும். ஆனால் இறைவன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக தான் இருக்கிறாரு. அப்பேற்பட்ட இறைவன் ஆதி அந்தமற்ற அந்த ஆதி சிவனை வணங்க வேண்டியது எப்படின்னா, நீங்கள் வந்து நான் சொல்கிற டயத்தில் போய் இறைவனை வழிபடுங்க, நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நோய் நொடி இல்லாமல் வாழலாம், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் பெற்று நீடோடி நிலைத்து வாழலாம். ஓகே, ஞாயிற்றுக்கிழமை போங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு வேளையில் சிவபெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். சிவன் கோயிலுக்கு போகலாம். எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு வேளையில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன நடக்கும்னா, எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. சில பேருக்கு எதிரிகளோட தொந்தரவு இருக்கும். வாழ்நாளில் எதிரிகள் இருப்பாங்க, எங்கே போனாலும் அவங்களோட குடைச்சல் இருக்கும். அப்படி எதிரிகளால் தொந்தரவு அடைகிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு வேளையில் போனீங்கன்னா அந்த தொந்தரவெல்லாம் நீங்கிரும். சரி சார், ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலை எப்போ சார் அப்படின்னா 4:30 to 6. அடுத்து திங்கக்கிழமை கூடுதலாக அமாவாசை அன்னைக்கு பார்த்துக்கோங்க. அமாவாசை வந்து திங்கக்கிழமை சில மாதங்களில் வரும். அமாவாசை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வரும். அதில் வந்து எப்படியும் வந்து ஒரு 7 மாதத்துக்கு ஒரு தடவை திங்கக்கிழமை வந்துடும் அமாவாசை. அப்படி அமாவாசை வர்ற நேரத்தில் ராகு காலத்தில் சிவபெருமானை கும்பிடுங்க. சரியா? திங்கக்கிழமை ராகு காலம் எப்போ சார் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 7:30 to 9. அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா மனவியாதிகள் அகலும், மன சம்மந்தப்பட்ட நோய்கள் சரியாக போயிடும். சில பேருக்கு மனவியாதி இருக்கும், மென்டலி டிஸார்டரில் இருப்பாங்க, மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து திங்கக்கிழமை வந்து சிவபெருமானை கும்பிடலாம் ராகு வேளையில். அமாவாசை வந்தால் கூடுதல் சிறப்பு. அமாவாசையும் திங்கக்கிழமைக்கு அன்று சேர்ந்து வந்துச்சுன்னா கூடுதல் சிறப்பு. ஏன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு ராகு வேளையில் போய் சிவபெருமானை கும்பிட்றது மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். ஓகே, அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை வந்து சிவபெருமானை நீங்கள் வந்து யமகண்ட நேரத்தில் வந்து வழிபடணும். கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். கடன் தொல்லை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. எல்லாருமே இந்த கடனை வாங்கிட்டு அடைக்க முடியாமல் இருக்கிறாங்க. அதுக்கு நான் நிறைய பரிகாரம் சொல்கிறேன், வழிபாட்டு முறைகள் சொல்கிறேன். அதில் இது வந்து தலை சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் வந்து சிவபெருமானுக்கு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கடன் தொல்லை அலைஞ்சு போயிடும். செவ்வாய்க்கிழமை யமகண்டம் எப்போ சார் வருது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை 9 to 10:30. சரியா? அந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் இறைவனை வழிபடலாம். இந்த செவ்வாய்க்கிழமை 9 to 10:30 நான் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு எப்படி சார் போவேன்னா, சில நேரங்கள் பெர்மிஷன் ஏதோ எடுத்துகிட்டு போகணும். உங்களால் முடியலன்னா உங்கள் வீட்டில் மனைவியை போக சொல்லலாம், உங்கள் குழந்தை குட்டியில் போக சொல்லலாம். சரியா? உங்கள் சார்பாக யாரோ போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு சிவனை வணங்கிட்டு வரணும். வந்துச்சுன்னா நீங்கள் பட்ட கடனை அடையும். அடுத்து புதன்கிழமை சிவபெருமானை கும்பிட்றது வந்து நல்லது. தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும். தொழிலில் சிலருக்கு பின்னாடி இருக்கும். தொழிலில் வந்து எனக்கு முன்னேற்றம் இல்லை சார், தொழிலில் நஷ்டமாக இருக்குது, வேலையில் பதவி கிடைக்க மாட்டேங்கி, வேலை கிடைக்க மாட்டேங்கி, வேலையில் உயர்ந்த பதவி கிடைக்க மாட்டேங்கி, இப்படி தொழில் உத்தியோகம் பதவியை பற்றி நினைக்கிறவங்க வந்து புதன்கிழமை சிவபெருமானை முதல் தரிசனம் பண்ணணும். முதல் தரிசனம் என்ன, 4 மணிக்கு ஒரு தரிசனம் பண்ணுவாங்க. ஆகம பூஜை நடக்கும், 4 வேளை பூஜை நடக்கும். அதில் காலையில் சூரிய மர்த்தாண்ட பூஜை நடக்கும். சூரிய மர்த்தாண்டம்னு சொல்லுவாங்க, அது பேர். சரியா? முதல் பூஜை அது பேர் தான். அந்த அபிஷேக பூஜையில் கலந்துக்கணும். சரியா? உதய மர்த்தாண்ட பூஜைம்பாங்க. அந்த உதய மர்த்தாண்ட பூஜையில் நீங்கள் கலந்துட்டீங்கன்னா நல்லதுதான். மர்த்தாண்டம்னா சூரியன் அர்த்தம். ஓகே, புதன்கிழமை காலையில் முதல் பூஜை. அது எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம் நீங்கள். சரியா? அந்த டயத்தில் நீங்கள் கோயிலை கேட்டுக்கிட்டு எத்தனை மணிக்குன்னு நீங்கள் கேட்டுட்டு போங்க. சில கோயிலில் 4 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க, சில கோயில் 5 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. அது அந்த கோயிலுடைய நடைமுறையை பொறுத்து. அடுத்து வியாழக்கிழமை நீங்கள் வந்து இரவு இறைவனை வந்து பள்ளி அறைக்கு அனுப்புவாங்க. இரவு வந்து அந்த பூஜை முடிஞ்சு இறைவனை வந்து பள்ளி அறைக்கு அனுப்புவாங்க. அந்த இரவு பூஜையில் கலந்துக்கணும். இரவு அந்த நேரத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் காசு பணம் இருக்கும், செல்வம் கூடும். சரியா? வியாழக்கிழமை இதை வந்து நீங்கள் கோயில் நிர்வாகத்தை கேட்டுக்கிட்டு நீங்கள் கலந்துக்கலாம். அந்த பூஜை இரவு தான் நடக்கும். கரெக்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 8:30 மணிக்கு மேலே நடக்கும். 8:30 to 9க்குள்ளே நடக்கும் பொதுவாக எல்லா கோயிலும். அந்த பூஜை முடிஞ்ச உடனே இறைவன் வந்து பள்ளி அறைக்கு போயிடுவார். இது வியாழக்கிழமை நடக்கிற அந்த பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் காசு பணம் இருக்கும், நல்ல ஒரு பணக்காரன் ஆகலாம். சரியா? சுருக்கமாக சொல்லிடுவோம் சாட்டாவே, பணம் கையில் புழங்கணும்னா அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. எல்லாமே சிவன் கோயிலில் தான். அடுத்து வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வர்ற அன்னைக்கு, வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமி சேர்ந்து வர்ற காலத்தில் மாலை 4 to 6, சரியா, சிவபெருமான தரிசனம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். சரியா? மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமானது. வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற நாள் காலண்டரை பார்த்தா தெரியும். சரியா? நான் இன்னும் பார்க்கல, வரும் ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமையில ஒரு மாதத்தில் வர்ற பௌர்ணமி வந்து வெள்ளிக்கிழமையில வரும். இந்த இன்னைக்கு நேற்று பௌர்ணமி வந்துச்சு. நேற்று என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரி அடுத்து வருகின்ற பௌர்ணமி கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை ஒரு பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமிக்கு வந்து 4:30 to 6 பௌர்ணமி திதி இருக்கும். அந்நேரம் வந்து நீங்கள் வந்து சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா கோடீஸ்வர யோகம், மகாதன யோகம் கிடைக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான யோகமாக பார்க்கப்படுகிறதுங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க. சரியா? ரிஸ்க் எடுத்து அந்த நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க. இது நானும் செய்யலாம். சரியா? யார் வேணாலும் செய்யலாம். சொல்கிறவங்க தான் வாத்தியார் தான் போய் வாத்தியார் புத்தகத்தை படிக்கக்கூடாதுன்னு இல்லை, வாத்தியாரும் புத்தகத்தை படிக்கலாம். சரியா? அதுமாதிரி ஜோதிடரும் இந்த வழிபாட்டு முறையில் கலந்துக்கலாம். நான் மேக்ஸிமம் கோயில் குளத்துக்கு போவேன், நல்ல நாள் பார்த்து போவேன். இன்றைக்கி வந்து காலையில் கிரகணம் முடிஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். 9:30க்கெல்லாம் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்துட்டேன். ஏன்னா கிரகணத்துக்கு நான் வீடியோ போட்டேன், ரிஷபத்துக்கு வந்து அதை நான் போடலை, ஆனால் தெரியப்படுத்தினேன். பட் மற்ற ராசிக்கெல்லாம் போட்டேன். பட் வந்து இன்றைக்கி கிரகணம் முடிஞ்சுன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இப்படி சில முக்கியமான விஷயத்து நான் சொல்கிற தகவல்களை நானே ஃபாலோ பண்ணுவேன். ஓகே நேயர்களே, அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் போயிட்டு வந்துருங்க. சனிக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமான தரிசனம் பண்ணீங்கன்னா கர்ம வினைகள் கலந்துவிடும். நீங்கள் செஞ்ச பாவங்கள், முன்பருவில் செஞ்ச பாவங்கள் வந்து குறையும். மொத்தமாக போகும்னு சொல்ல முடியாது, கலைந்து விடும், கொஞ்சம் அதோட தாக்கம் குறையும். சனிக்கிழமை ராகு வேலை எப்போ சார் வருது அப்படி பார்த்தோம்னா, சனிக்கிழமை ராகு வேலை 9 to 10:30, 9 to 10:30 வந்து சிவனை போய் தரிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கர்ம வினைகள் குறையும். இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. கர்ம வினை குறைஞ்சிட்டாலே நம்மளோட பிறவி பயன் வந்து நீங்கிரும்னு அர்த்தம். சரி, அதுபோக வந்து சிவபெருமானை வந்து வழிபடுற நாமங்களை சிலவற்றை சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம எண்ணத்தாலும் செயலாலும் சிந்தனையாலும் ஒருங்கிணைந்து இறைவனை வழிபடணும். கோயிலில் போய் நின்றுட்டு அந்த நாமத்தை சொல்லணும். மனசுக்குள்ளே சொல்லுங்கள், அடுத்தவங்க கேட்குற மாதிரிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்றைக்குமே மனதுக்குள்ளேயே ப்ரே பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும், மனதுக்கும் நிறைவாக இருக்கும். சரியா? அதுதான் மனப்பாடம் சொல்லியிருக்காங்க. மனதுக்குள்ளேயே சொல்லணும். மனதுக்குள்ளேயே சொல்லி அதை அப்படியே பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு உரு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இது வந்து ஒரு தலை சிறந்த மந்திரமாக பார்க்கப்படுகிறது. ஸ்ரீ பவாய நம, ஸ்ரீ சர்வாய நம, ஸ்ரீ ருத்ராய நம, ஸ்ரீ பசுபதே நம, ஸ்ரீ உக்ராய நம, ஸ்ரீ மகாதேவாய நம, ஸ்ரீ பீமாய நம, ஸ்ரீ ஈசானாய நம அப்படின்னு இந்த 8 தடவை இதை சொல்லுங்கள். சார் எனக்கு இதை சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா இறைவனோட பஞ்சாட்சரத்தை சொல்லுங்கள். சிவாய நமக, சிவாய நம அப்படின்னு அவருடைய பஞ்சாட்சரத்தை ஒரு 18 தரையோ 21 தரையோ 51 தடவை சொல்லுங்கள். ஓம் சிவாய நமக அப்படின்னு இறைவனுடைய பஞ்சாட்சரத்தை சொல்லுங்கள், நல்லபடியாக இருக்கும். இது சின்ன வழிங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு வந்து 1008 பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நமக்கு வந்து தீர்வு வேணும், சரியா? கஷ்டம் குறையணும், இஷ்டப்படி வாழணும், நல்லது நடக்கணும், சரியா? அதுக்கு வந்து இறை வழிபாடு தான் முக்கியம். தெய்வத்தை தான் முழுசாக நம்பணும். இறைவனை நம்பியோர் கைவிடப்பட மாட்டார். அந்த இறைவனை வணங்குங்க, சிவனை வணங்குங்க. நான் சொல்கிற கிழமையில சொல்கிற அமைப்பான அந்த நேரத்தில் நீங்கள் போய் இறைவனை வழிபடுறது வந்து கூடுதல் பலனை கொடுக்கும், சரியா? மற்ற நாளுக்கு நீங்கள் பொதுவாக போகிறத காட்டிலும் இப்போ நான் அந்த வீடியோவில் சொன்ன அந்த காலகட்டத்தில் போய் அந்த நேரங்காலத்தில் போய் இறைவனை வழிபடுறது ரொம்ப கூடுதல் பலனை கொடுக்கும். ஒரு சக்தி கிடைக்கும், சக்தியும் கிடைக்கும், இறைவனோட சித்தியும் கிடைக்கும். சித்தினா என்ன? வரம். நம்ம கும்பிட்ற அளவுக்கு இறைவன் வந்து நமக்கு வந்து சில வரங்களை கொடுப்பாரு, சரியா? இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் நடக்கிறது, அமானுஷ சக்தி, சரியா? இதை வந்து உணரத்தான் முடியும், சரியா? தெய்வம் இருக்கா இல்லையாங்கிறதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இருக்கு, உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. அது மாதிரி உண்டு உண்டுன்னு ஒரு மனதோட இறை வழிபாடுக்கு நம்மளை தயார்படுத்திக்கிட்டு இந்த நேர காலத்தில் போய் இறைவன் வழிபட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நடக்கட்டும் ரிஷபராசிக்கு, சரியா? வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனநாஜா செக் பண்ணுற அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். வாட்ஸ்அப்பில் இந்த நம்பர் கொடுத்துருக்குறேன், இந்த இதில் என்க்ளோஸ் பண்ணியிருக்கேன். அந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. மேற்கொண்டு என்ன செய்யணும்னு சொல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். இந்த வழிபாட்டின் மேல கொடுப்பார். மிருகசிரிசம், ரோகிணி, கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரத்துக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கும் செவ்வாயோட நட்சத்திரம் மூன்றுக்குமே வந்து ஒரு அளவில்லா வற்றாத செல்வத்தை கொடுப்பார். அது கோடிகளாகவும் இருக்கலாம், ஆயிரமாகவும் இருக்கலாம், லட்சமாகவும் இருக்கலாம். அதாவது எல்லாருக்குமே வந்து வழிபட்டால் பணம் தான் வரும்னு சொல்ல முடியாது. 16 பெற்று பெருவாழ் வாழுன்னு இருக்காங்க. 16 வகை செல்வமும் கிடைக்கும், சரியா? சில பேருக்கு 16 கிடைக்கும், சில பேருக்கு 4 வகை செல்வம் கிடைக்கும், சில பேருக்கு 3 கிடைக்கும், சிலருக்கு 10 கிடைக்கும். அது வந்து அவங்களுடைய அமைப்பை பொறுத்து, கர்ம வினையை பொறுத்து, வழிபடுற முறையை பொறுத்து, டெடிகேஷனை பொறுத்து, இன்வால்மெண்ட்டை பொறுத்து, சரியா? இன்டகிரேஷனை பொறுத்து. எந்த அளவுக்கு ஒருங்கிணைந்து போய் இறைவனை அனுதரம் நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க வளமுடன். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.